தகப்பனுக்கே பெயர் சூட்டிய பெருமை இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு உண்டு. 2002 தமிழ் சார்ந்த பெயர்களை இயக்கத்தினுடைய தோழர்களும் தமிழ் ஆர்வலர்களும் சூட்ட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து பெயர்களை சூட்டி வருகின்ற சூழலில் தனது தந்தையாரின் பெயரான ராமசாமி என்கின்ற பெயரை தொல்காப்பியர் என்று மாற்றி ராம திருமாவளவனாக இருந்தவர் இன்றைக்கு தொல் திருமாவளவனாக மாறியிருக்கின்ற சூழல் தமிழ் மீது அவர் வைத்திருக்கின்ற பற்றை காட்டும். இந்த தருணத்தில் இந்த மேடையில் அன்னாருக்கு பொதுச் செயலாளரால் வழங்கப்பட்டிருக்கின்ற பணி காமராஜரும் கல்வியும், அவரை பொறுத்தளவிற்கு தலைப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட காமராஜரும் கல்வியும் என்கின்ற தலைப்பில் களமாட சிறுத்தைகளின் தலைவன் அன்பு சகோதரன் திருமாவளவனை பாசத்தோடு அழைக்கின்றேன்.
இதுக்கு யார் தலைமை வகிக்கிறா? தலைவர் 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 இவங்க தானே. அன்பார்ந்த நாடார் மகாஜன சங்கத்தின் 72ஆம் மாநாட்டை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சங்க தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா குருசாமி வெள்ளையன் அவர்களே, சங்கத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்களே, பொருளாளர் ACC Pandian அவர்களே, செயலாளர் AVS Marimuthu அவர்களே, செயலாளர் ஐசக் முத்துராஜ் அவர்களே, செயலாளர் கிப்சன் அவர்களே மற்றும் மாநாட்டு வரவேற்பு குழு தலைவர் ராஜமோகன் அவர்களே, செயலாளர் சந்தோஷ பாண்டியன் அவர்களே, பொருளாளர் பழனியப்பன் அவர்களே, இந்த மாநாட்டை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திரு துரைப்பாண்டியன் அவர்களே, மாநாட்டு திறப்பாளர் அண்ணன் SN Jayamurugan அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பல்வேறு பகுதிகளை சார்ந்த நாடார் பேரவை அல்லது மகாஜன சங்கத்தின் தலைவர் பெருமக்களே, திரு கமலக்கண்ணன் அவர்களே, திரு பார்த்திபன் அவர்களே, மதிப்பிற்குரிய வழக்குரைஞர் திரு ரத்தினவேல் அவர்களே, திரு ஆறுமுக நயினார் அவர்களே, திரு டி தனுஷ்கரன் அவர்களே, வேறு திரு பாலகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவனரும் தலைவருமான அன்பு சகோதரர் கே கே செல்வகுமார் அவர்களே, இந்த நிகழ்வில் என்னோடு வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்கள் தம்பி ஆற்றலரசு அவர்களே, வழக்குரைஞர் வில்லவன் கோதை அவர்களே, கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் சென்னையிலிருந்து இயக்கத்தை, விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் நா. செல்லதுரை அவர்களே, தம்பி செல்லப்பாண்டியன், சிவகாசி மனிதநேயன், விருதுநகர் பைக் பாண்டியன், தென்காசி வழக்குரைஞர் திருமா காசி, வணிகரணி பொறுப்பாளர் செங்கோல்ராஜ், தொண்டரணி ஆ. கதிரவன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையை சார்ந்த முகமது அலி, சிவகாசி கொய்யா பாண்டி, இளஞ்சிறுத்தை ராஜேஷ் கண்ணன் ஆகிய முன்னணி தோழர்களே மற்றும் கட்சியின் செய்தி தொடர்பாளர் இந்த நாகமலை புதுக்கோட்டை பகுதியைச் சார்ந்த தம்பி கூக்கா பாவலன் அவர்களே, தம்பி சின்னா அவர்களே, திரளாக கூடியிருக்கிற நாடார் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 11 மணிக்கே இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்றுதான் திட்டமிட்டிருந்தோம். நேற்று நள்ளிரவுக்கு மேல் ஆகிவிட்டது எமது கட்சியின் மாநாடு முடிவதற்கு. அதன் பின்னர் நாங்கள் திருச்சிக்கு வந்து சேருவதற்கு மிகவும் காலதாமதமாகிவிட்டது. எனவே மதுரைக்கு வந்து சேர இயலவில்லை, அங்கேயே நாங்கள் தங்கிவிட்டோம். காலையில் எழுந்ததும் விருத்தாசலம் அருகே நடந்த விபத்து, அதிலே சில தம்பிகள் உயிரிழப்பு, ஏராளமானவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி என்றெல்லாம் தகவல் கிடைத்ததால் சற்று நான் அதிர்ச்சியடைந்து அவர்களையெல்லாம் தொடர்பு கொண்டு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்ததனால் அங்கிருந்து புறப்படுவதற்கு 11 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்காக முதலில் பொறுத்தருள வேண்டுகிறேன். இப்போது நல்ல பசி நேரம், உணவு நேரம். நீண்ட நேரம் உங்களை நான் சோதிக்க விரும்பவில்லை. தொண்டை கட்டி கொண்டிருக்கிறது நேற்று முழக்கம் எழுப்பியதால். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி உங்களிடத்திலே நான் வந்து பேசுவது என்பது கொள்ளர் தெருவிலே ஊசி விற்பது என்ற பழமொழியை போன்றது. ஆகவே உங்களுக்கு தெரியாத எதையும் நான் சொல்லிவிடப் போவதில்லை. இந்த நாடார் மகாஜன சங்கம் தொடர்ந்து மாநாடுகளை நடத்தி வருகிறது. இது 72வது மாநாடு என்கிற போது என்னை விட மகாஜன சங்கத்தின் வயது அதிகம். இது மூத்த வயதுள்ள ஒரு மகாஜனம் சங்கம். 72 ஆண்டுகளாக தொடர்ந்து மாநாடுகளை நடத்தி வருகிறது. ஆக இது 72வது மாநாடு. இந்த மாநாட்டின் மிக முக்கியமான நோக்கம் என்ன என்பதை எனக்கு அழைப்பிதழ் கொடுத்த தோழர்கள் சொன்னார்கள். பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேசினாலும் 2 நாள் தொடர்ந்து இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த 2 நாள் நிகழ்விலும் பல தொழிலதிபர்கள், வணிகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், கட்சி சார்பற்ற சங்கங்களின் தலைவர்கள் என்று 2 நாட்களும் வந்து பேச இருக்கிறார்கள். இந்த மாநாட்டின் முதன்மையான நோக்கம் அல்லது கருப்பொருள் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் களத்தில் குறிப்பாக ஒவ்வொரு கட்சியின் சார்பிலும் போதிய பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் புறக்கணிக்காமல் இந்த மக்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு நாடார் மகாஜனம் அளித்திருக்கிற பெரும் பங்களிப்பை நினைவில் கொண்டு அரசியல் தளத்தில் ஒவ்வொரு கட்சியிலும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதுதான் இந்த மாநாட்டின் முதன்மையான நோக்கம் என்று சொன்னார்கள். அதனை நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன், வரவேற்று ஆதரிக்கிறேன். அதனால்தான் நேற்று நடந்த மாநாட்டில் ஒரு தீர்மானத்தையும் நாங்கள் முன்மொழிந்து நிறைவேற்றியிருக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதன் மூலம்தான் ஒவ்வொரு சமூகத்தின் மக்கள் தொகை உண்மையான எண்ணிக்கை என்னவென்று தெரிய வரும். அதன் அடிப்படையில் அரசு நிர்வாகத்தில் மட்டுமின்றி கட்சி நிர்வாகத்திலும் உரிய பங்களிப்பை, பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் எழும். அந்த சிந்தனையும் தலைவர்களுக்கு உருவாகும். ஆகவே இந்திய ஒன்றிய அரசு, மாநில அரசு சாதிவாரி அடிப்படையிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்கள் விரும்புவதைப் போல நாடார் மகாஜனத்திற்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கட்சியின் சார்பிலே வழங்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு, ஆசை உண்டு, முனைப்பு உண்டு. முதன் முதலில் இந்த கட்சியில் 3 பொதுச் செயலாளர்களை அறிவித்தோம். அதிலே ஒரு பொதுச் செயலாளர் நாடார் சமூகத்தை சார்ந்த, கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த தமிழன் தொலைக்காட்சி நிறுவனர் அன்பு சகோதரர் கலைக்கோட்டுதயம் பல ஆண்டுகள் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்து பணியாற்றினார். இதை இந்த நேரத்தில் பதிவு செய்வது என்னுடைய கடமை. அன்பு இளவல் செல்லதுரை கட்சியில் ஏறத்தாழ 7-8 ஆண்டுகள் மைய சென்னை மாவட்ட செயலாளராக இருந்து மிகச் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார். இப்போது நாடாளுமன்ற தொகுதியின் மேலிட பொறுப்பாளராகவும் இருக்கிறார். அவருடைய கிராமம் அருணாச்சலபுரத்தில் தம்பி லிங்கவளவன் இன்றைக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
ஏராளமானவர்கள் இந்த கட்சியிலே தங்களை இணைத்துக் கொள்ளுகிற போதுதான் அதற்குரிய பிரதிநிதித்துவத்தையும் நம்மால் வழங்க முடியும். திமுகவிலே அதிமுகவிலே இருக்கக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இல்லை என்பது யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு துணை பொதுச் செயலாளராகவும் பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிற வில்லவன் கோதை அவர்களும் இன்றைக்கு அரசு வழக்கறிஞராகவும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் பொறுப்பேற்றிருக்கிறார். AGP, additional government pleader. விடுதலை சிறுத்தைகளுக்காக தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கிய ஒரு மகத்தான வாய்ப்பு, ஒரே வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பு நம்முடைய வில்லவன் கோதை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இது போன்ற பிரதிநிதித்துவம் என்பது எல்லா தளங்களிலும் தேவைப்படுகிறது. இதுதான் சமூக நீதி. சமூக நீதிக்கான குரல் தான் இந்த குரல். நாடார் சமூகத்திற்கு எல்லா அரசியல் கட்சிகளிலும் உரிய பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பது சாதி உணர்வின் பார்ப்பட்டதல்ல, சமூக நீதியின் பார்ப்பட்டது. அப்படி இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு அரசியல் தெளிவோடு அணுகுகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். கல்வி என்றால் காமராஜர், காமராஜர் என்றால் கல்வி. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் அனைவரும் அறிந்த உண்மை. அதனால்தான் தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்து அரசே அதை கொண்டாடி வருகிறது. கல்வி என்பது ஒன்றுதான் அழியாத செல்வம், எவராலும் அழிக்க முடியாத, ஆக்கிரமிக்க முடியாத ஒரு செல்வம். அந்த கல்வியை பெற்றுவிட்டால் யாரையும் நாம் சார்ந்து, யாரையும் நம்பி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. தன்மானம் பெருகும், தலை நிமிர்வு ஏற்படும், உலகத்தின் உண்மை நிலைகளை உணர்ந்து கொள்ள முடியும். மாய்மால அரசியலில் வீழ்ந்து போகாமல் தனித்து தலைநிமிர்ந்து வாழ முடியும். சாதி அடையாளங்களை கடந்து, மத அடையாளங்களை கடந்து பிற இனத்தின் மீதான வெறுப்பு அரசியலையெல்லாம் கடந்து மனிதநேயம் மேலோங்கும், சகோதரத்துவம் மேலோங்கும். ஒவ்வொருவரும் கல்வி கற்றுவிட்டால், அனைவருக்கும் கல்வி கிடைத்து விட்டால், அனைவரும் உயர்கல்வியை பெற்றுவிட்டால், இந்த கனவு 1960களில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு இருந்தது. 3 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி. ஒவ்வொரு குக்கிராமத்தை சார்ந்த பிள்ளைகளும் கல்வி சாலைக்கு செல்ல வேண்டும். அதற்காக மதிய உணவு திட்டம். இந்தியாவில் அந்த காலகட்டத்தில் இப்படி சிந்தித்த தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் ஒருவர் மட்டும்தான். ஒரு எளிய குடும்பத்திலே பிறந்தவர். இளம் வயதிலேயே தந்தையை இழந்து தனது கல்வி படிப்பை, பள்ளி கல்வியை 6ஆம் வகுப்புக்கு மேல் தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டவர். 17-18 வயதிலேயே காங்கிரஸ் பேரியக்கத்திலே தன்னை இணைத்து கொண்டு காந்தியின் மாணவராக களமாடியவர். அவர் சண்டமாருத பேச்சாளர் இல்லை, ஆங்கிலம் தெரியாது, இந்தி தெரியாது. ஆங்கிலம் தெரிந்தால்தான் தலைவராக முடியும், இந்தி தெரிந்தால்தான் இந்திய அளவில் புகழ் பெற முடியும், தலைவராக முடியும் என்ற வரையறைகளை எல்லாம் தவிடுபடியாக்கிவிட்டு அகில இந்திய தலைவராக உயர்ந்தவர். ஜவஹர்லால் நேரு காலமான பிறகு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக இந்திரா காந்தி அம்மையார், லால் பகதூர் சாஸ்திரி போன்ற மிக பெரும் தலைவர்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து, தென் மாவட்டத்திலிருந்து, விருதுநகர் என்கிற ஒரு குக்கிராமத்திலிருந்து தோன்றிய பெருந்தலைவர் காமராஜர் தான் அகில இந்திய தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பை பெற்றார். அதற்கு காரணம் அவர் கற்ற கல்வி என்பதை விட அவருக்கு பல மொழிகள் தெரியும் என்றெல்லாம் தகுதி இல்லை என்பதை அறிவோம். ஆனாலும் அவர் எப்படி அகில இந்திய தலைவர் ஆனார்? அவருடைய மனித நேயம்தான், அவருடைய தலைமை பண்புதான், அவருடைய உறுதிமிக்க கொள்கை பிடிப்புதான். கட்சிக்கு தொண்டாற்ற வேண்டும், தேசத்திற்கு தொண்டாற்ற வேண்டும் என்கிற மிக உயர்ந்த தொண்டுள்ளம்தான். தன்னலமின்றி மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று தம் வாழ்வை முழுமையாக ஒப்படைத்து கொண்ட அந்த அர்ப்பணிப்பு தான் காரணம், டெடிகேஷன்.
அந்த அர்ப்பணிப்பு தான் காரணம். அப்படிப்பட்ட அந்த மாமனிதர், மகத்தான தலைவர், மாபெரும் தலைவர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் அனைவரும் பள்ளி கல்வியை கட்டணமில்லாமல் பெற வேண்டும் என்ற கனவை கண்டார். அதை நடைமுறைப்படுத்தினார். அதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலே கல்வி வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்திருக்கிறது. இனி எத்தனை ஆட்சி மாறி வந்தாலும், எவ்வளவு கல்வி நிறுவனங்கள் உருவானாலும், எத்தனை பல்கலைக்கழகங்கள் உருவானாலும், கல்வி என்றால் காமராஜர் பெயரை உச்சரித்து விட்டுத்தான் அதை பற்றி பேச முடியும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் பதவியில் இருந்தபோது பதவியை, முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். கவுன்சிலர் பதவி அல்ல, ஒன்றிய பெருந்தலைவர் பதவி அல்ல, நகர்மன்ற தலைவர் பதவி அல்ல, எம்எல்ஏ பதவி அல்ல, எம்பி பதவி அல்ல, அமைச்சர் பதவி கூட அல்ல, முதலமைச்சர் பதவி. ஏன் முதலமைச்சர் பதவியை விட்டார்? அதிகாரத்தில் இருக்கிற போதே சற்று சிந்தித்து பாருங்கள். இப்படி ஒரு தலைவர் இந்தியாவில் இனி காண முடியுமா என்று வியப்பு மேலிடுகிறது. முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிற நிலையிலே அந்த பதவியில் தொடர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பீகாரிலே நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறவும் பாஜகவோடு கைகோர்க்கவும் தயாராக இருக்கிறார். முதலமைச்சர் பதவி வேண்டும் என்பதற்காக மகாராஷ்டிராவிலே ஏக்நாத் ஷிண்டே என்பவர் உத்தவ் தாக்கரேவுக்கு எதிராக கட்சியை இரண்டாக பிளந்து பாஜகவோடு கைகோர்த்து முதலமைச்சராகிவிட்டார். இப்படி எத்தனையோ பல அரசியல் நிகழ்வுகள், துரோக நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம் பதவிக்காக. ஆனால் அதிகாரத்தில் இருக்கிற போது யாரும் நெருக்கடி தரவில்லை, எந்த நெருக்கடியும் ஏற்படவில்லை. அவருடைய மனதில் தோன்றியது, கட்சி நாளுக்கு நாள் வலிமை குன்றி வருகிறது, கட்சியை வலுப்படுத்த வேண்டும். கட்சியை வலுப்படுத்த வேண்டுமானால் முழு நேரம் கட்சிக்காக இந்தியா முழுவதும் சுற்றி சுழன்று பணியாற்ற வேண்டும், ஊர் ஊராய் செல்ல வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். அதற்கு இந்த முதலமைச்சர் பதவி தடையாக இருக்கும் என்று முதலமைச்சர் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு கட்சியை வலுப்படுத்துவதற்காக ஒரு திட்டத்தை முன்மொழிந்தார். அது இந்திய அளவில் பேசப்படுகிற புகழ் மிக்க திட்டம், கே பிளான், கே திட்டம். கே என்றால் காமராஜ், காமராஜ் பிளான் என்ற ஒரு பிளான்.
அதை பின்பற்றி மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி, இப்படி பல தலைவர்கள் காமராஜரை பின்பற்றி கட்சி பணியாற்ற, தேச பணியாற்ற வந்தார்கள். இதுதான் லீடர். லீடர் என்றால் முன்னோடி என்று பொருள். பின்னால பதுங்கிக்கிட்டு மற்றவனை முன்னால் அனுப்புறதுக்கு பேர் லீடர் கிடையாது. தான் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். போராடுவதிலும் முன்வரிசையில் நிற்க வேண்டும். தியாகம் செய்வதில் முன்வரிசையில் இருக்க வேண்டும். வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதில் முன்வரிசையில் நிற்க வேண்டும். நீ செய் அப்படின்னு நாம் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடாது. நான் செய்யணும், அதை பார்த்து மற்றவர்கள் செய்யணும். அதுதான் காமராஜர், அதுதான் பெருந்தலைவர். ஆகவே முதலமைச்சர் பதவியை துறந்துவிட்டு கட்சி பணி ஆற்றுவதற்கும் தேசப்பணி ஆற்றுவதற்கும் முன்வந்த தலைவர். அந்த திட்டத்தின் பெயர் கே பிளான், காமராஜ் திட்டம் என்று இன்றைக்கும் போற்றப்படுகிறது தோழர்களே. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரின் வழியில் இந்த நாடார் மகாஜன சங்கம் பல்வேறு கல்வி நிறுவனங்களை நிர்வகித்து வருகிறது. இன்றைக்கு நாடார் பெருங்குடி மக்கள் தமிழ்நாட்டிலே வணிகத்திலும் கல்வியிலும் மிக பெரும் அளவிலே வலிமையடைந்திருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட அந்த வலிமை அரசியலிலும் நீடிக்க வேண்டும். அரசியல் எல்லா கட்சிகளிலும் அது வலிமை பெற வேண்டும் என்பற நோக்கத்தை முன்னிறுத்தி நடத்தப்படுகிற இந்த 72வது மாநாடு வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெருந்தலைவர் காமராஜர்.
நெருக்கடிமிகு சூழலிலும் வருகை தந்து மாநாட்டில் கலந்து கொண்டமைக்காக மகாஜன சங்கம் தங்களை நன்றி கூர்ந்து பாராட்டுகிறது. தற்போது விடுதலை சிறுத்தை இயக்கத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பிதாமகன் அன்பு அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார். விழா மேடையில் பாவலர் அவர்கள் அன்பு அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார். நன்றி அண்ணன் அவர்களுக்கும் அவர் சார்ந்த நிர்வாக பெருமக்களுக்கும் தற்சமயம் உணவு இடைவேளை 2 மணியிலிருந்து 3 மணி வரை அறிவிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நமது மகளிர் மன்றங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் சார்பாக பல்சுவை நிகழ்ச்சி மேடையில் நடைபெறும். உணவு அருந்தியவர்கள் பல்சுவை நிகழ்ச்சியோடு இணைந்தும், உணவு அருந்தாதவர்கள் உணவு கூடம் சென்று உணவு அருந்தியும் 1 மணி நேரம் இடைவேளையை பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கலை நிகழ்ச்சி தொடர்கிறது.